Rajanilai TV channel of astrology பெருமையுடன் வழங்கும் ஏழாவது ஜோதிட கருத்தரங்கம். தலைமை உரை தாந்திரிக பேரரசர் உயர்திரு மருதமலை குருஜி ஐயா அவர்கள். வரவேற்புரை Rajanilai ஆசான் உயர்திரு ஏ ராஜசேகர் ஐயா அவர்கள். ஜோதிட ரத்னா திருமதி திவ்யதர்ஷினி எல்ஜி அம்மா அவர்கள். தலைப்பு புத்திர பாக்கியத்தை தருவது ஒன்னாம் பாவகம். நட்சத்திர நாயகன் உயர்திரு பாலமுருகன் ஐயா அவர்கள். தலைப்பு புத்திர பாக்கியத்தை தருவது இரண்டாம் பாவகம். ஜோதிட செம்மல் பிரசன்ன வித்தகர் திருமதி ஐ ஆனந்தி அம்மா அவர்கள். தலைப்பு புத்திர பாக்கியத்தை தருவது மூன்றாம் பாவகம். பாரம்பரிய ஜோதிடர் Rajanilai ஜோதிடர் உயர் திரு கே கே பசுபதி ஐயா அவர்கள். தலைப்பு புத்திர பாக்கியத்தை தருவது நான்காம் பாவகம். ஜோதிட வித்யாபதி திருமதி எஸ் வள்ளிமயில் டி அஸ்ட்ரோ அம்மா அவர்கள். தலைப்பு புத்திர பாக்கியத்தை தருவது ஐந்தாம் பாவகம். சொல்வாக்கு Rajanilai ஜோதிடர் உயர்திரு ஜி செந்தில் ரிஷி ஐயா அவர்கள். தலைப்பு புத்திர பாக்கியத்தை தருவது ஆறாம் பாவகம். அஸ்ட்ரோ திருமதி அம்பாஸ்டர் எம் டி கனகாம்பாள் அம்மா அவர்கள். தலைப்பு புத்திர பாக்கியத்தை தருவது ஏழாம் பாவகம். பேலன்ஸ் தியரி ஆசிரியர் உயர்திரு சரவண சோமசுந்தரம் ஐயா அவர்கள். தலைப்பு புத்திர பாக்கியத்தை தருவது எட்டாம் பாவகம். அஸ்ட்ரோ திருமதி மீனாட்சி வெங்கடேசன் அம்மா அவர்கள். தலைப்பு புத்திர பாக்கியத்தை தருவது ஒன்பதாம் பாவகம். தாந்திரிக பேரரசர் உயர்திரு மருதமலை குருஜி ஐயா அவர்கள். தலைப்பு புத்திர பாக்கியத்தை தருவது பத்தாம் பாவகம். அஸ்ட்ரோ திருமதி கனிமொழி அம்மா அவர்கள். தலைப்பு புத்திர பாக்கியத்தை தருவது பதினொன்னாம் பாவகம். ஜோதிட செம்மல் உயர்திரு யோகநாத் குருஜி ஐயா அவர்கள். தலைப்பு புத்திர பாக்கியத்தை தருவது பன்னெண்டாம் பாவகம். Rajanilai TV சேனல் ஆஃப் astrology யின் மேலாளர் திரு ஏ மெய்யரசன் அவர்கள், பிஇ சிஎஸ்சி. நன்றி உரை செல்வி எம் மிதுலா முருகேசன் அவர்கள், பிகாம் சிஏ. ராஜநிலையின் கணக்காளர் செல்வி இ எஸ் கௌசிகா அவர்கள், எம்காம். தொகுப்பாளனி செல்வி கே மலையரசி அவர்கள், எம்ஏ தமிழ். நாள் இருபத்தி ஐந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நேரம் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை. இடம் Rajanilai TV தலைமை அலுவலகம், பவானி. நேரடி ஒளிபரப்பு Rajanilai TV, Rajanilai YouTube channel மற்றும் முகநூல் பக்கம்.